வணக்கம். அண்ணா பொறியியல் கல்லூரி முதல்வர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஊராட்சி குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஊராட்சி குழு கூட்டம் மாவட்ட ஊராட்சி தலைவர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஊராட்சியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள், நடைபெற்று வரும் பணிகளின் தற்போதைய நிலை குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. கூட்டத்தில் அதிமுக மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் அன்பழகன் பேசும்போது, அரியலூர் மாவட்டம் விளாங்குடியில் அமைந்துள்ள அண்ணா பொறியியல் கல்லூரியில் பேராசிரியர்கள் கடந்த மூன்று நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கல்லூரியின் முதல்வர் செந்தமிழ் செல்வன் கல்லூரியில் பணிபுரியும் பேராசிரியர்களுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்து வருவதாகவும் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பேராசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இது குறித்து மாவட்ட நிர்வாகமும் உயர்கல்வித்துறையும் எவ்வித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. எனவே கல்லூரியில் பயிலும் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு பேராசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் பாலியல் குற்றச்சாட்டிற்கு ஆளாகியுள்ள விளாங்குடி அண்ணா பொறியியல் கல்லூரி முதல்வர் செந்தமிழ் செல்வன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரி ஊராட்சி குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். இதனையடுத்து விளாங்குடி அண்ணா பொறியியல் கல்லூரி முதல்வர் செந்தமிழ் செல்வன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சனிக்கிழமை ஆச்சுனாக்கா குறிப்பிட்ட ப்ரொஃபஸரை நீங்கள் என் வீட்டுக்கு வரணுங்கிறாராம். இன்னைய வரையும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. ஏன் அவர் மேல நடவடிக்கை எடுக்க என்ன என்ன சம்பந்தம், என்ன காரணம்? நம்ம கண்டன தீர்மானம் கண்டன தீர்மானம் அனுப்பிவிடுங்க. கலெக்டருக்கு, எஸ்பிக்கு உங்களை அனுப்பிடுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.